சிம்ம ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவுல சிம்ம ராசி அன்பர்களுக்கான முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் தான் பார்க்க போறோம். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிம்ம ராசி இந்த பதிவு உங்க வாழ்க்கையில நீங்க சந்திச்சு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வதற்கான ஒரு முக்கியமான பதிவு. பிரச்சனையை சந்திக்காதவங்க யார் இருக்காங்க? எல்லாருமே பிரச்சனையை சந்திக்கிறாங்க, சங்கடங்களை சந்திக்கிறோம், அவமானங்களை சந்திக்கிறோம், அதிருப்தியை சந்திக்கிறோம். நமக்கு கண்ணுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு கண்ணுக்கு முன்னாடியே ஒருத்தவங்க தப்பா நடந்துக்கிறாங்க அப்படின்னு தெரியும். அதை பார்த்தும் நீங்க பொறுமையா இருக்கணும். உங்களை பத்தி ரொம்ப கீழ்த்தரமா பேசுறாங்க, அதையும் பொறுமையா நீங்க கேட்டுக்கணும். இந்த உலகத்துல நீங்க சாதிக்க முடியாது அப்படின்னு சிம்மராசி அன்பர்களை பார்த்து சொல்றாங்க, அதையும் நீங்க கேட்டுக்கிறீங்க. உங்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்பு கிடையாது, நீங்களாம் அந்த இடத்த தொட்டு கூட பார்க்க முடியாது, நினைச்சு கூட பார்க்காதீங்க அப்படின்னு சிம்மராசி அன்பர்களை பார்த்து சொல்றாங்க. அப்பயும் நீங்க பொறுமையா இருக்கணும். இப்படி பலவிதமான அவமானங்களை இந்த சிம்மராசி அன்பர்கள் உங்க மனசுக்கு கஷ்டமான வலியான சொற்களை இவ்வளவையும் உங்க காது கேட்டுக்கிட்டு தான் இருக்கு. ஆனா கடவுள் என்ன பண்றாருன்னா நாளுக்கு நாள் உங்க பவரை கூட்டுறாரே தவிர குறைக்க மாட்டாரு. தெய்வ சங்கல்பத்துல இதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சதுல இருந்து பாத்தீங்கன்னா நீங்க மிகப்பெரிய பின்னோக்கி போயிருக்கணும். நீங்க இருபது வயசா இருக்கட்டும், நாற்பது வயசா இருக்கட்டும், அறுபது எண்பது எத்தனை வயசு வேணா இருக்கட்டும், வயசு முக்கியம் கிடையவே கிடையாது. வயசுக்கு தகுந்த பிரச்சனைகள் இன்னைக்கு வரைக்குமே சின்ன குழந்தையா இருக்கட்டும், பெரியவங்களா இருக்கட்டும், இந்த மாபெரும் புரட்சி தலைவருடைய ஒரு படத்துல ஒரு பாட்டு கூட ஒண்ணு வரும். அப்போ மாபெரும் சபையில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் அப்படின்னு ஒரு பாட்டு வரும். மாற்று குறையாத தங்கம் இவன் என்று போற்றி புகழ வேண்டும் அப்படின்னு வரும். இந்த வார்த்தையை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மாபெரும் சபையில நீங்க நடந்தீங்கன்னா உங்களுக்கு மாலைகள் விழணும். மாலை போடுங்க மாலை போடுங்கன்னு கேட்கறது கிடையாது, மாலை வந்து தானா விழணும். அந்த மாலை விழும்பொழுது கூட ஒரு மாற்று குறையாத தங்கம் அப்படின்னு போற்றி புகழணும். இது வந்து புரட்சி தலைவருக்காக எழுதின பாட்டு. ஆனா உண்மையிலேயே இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த பாட்டு ரொம்ப ஆக்டா பொருந்தும். ஒரே ஒரு சபை, அந்த சபையை நடத்தக்கூடிய தன்மை நிச்சயமா நீங்க வந்து ஆசைப்படுங்க. நீங்க செய்யறது கரெக்டு தான், நீங்க போற ரூட்டும் கரெக்டு தான், எல்லாமே வந்து சிறப்பா நடக்கும். ஆனா தோல்வி அடையவே மாட்டீங்க. வெற்றியின் விளிம்புல தான் நீங்க இருக்கீங்க. அடுத்த பக்கம் உங்களுக்கு வெற்றி தான். ஆனா அதுக்கு முன்னாடி அவ்வளோ சோதனைகளை நீங்க கடந்து வரணும். இந்த பிரம்மன் என்ன பண்றாருன்னா எழுதுறாரு, ஒரு விதியை எழுதிட்டாரு, சிம்மராசி அன்பர்கள் இப்படி ஆகணும் அப்படின்னு, இதையெல்லாம் சந்திக்கணும் அப்படின்னு போட்டுட்டார். கர்மா, கர்மாவின் அடிப்படையில நம்மளுடைய விதி எழுதப்பட்டுருச்சு. அப்போ கர்மானா நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா நம்ம அப்பா தாத்தா பாட்டி பண்ண பாவம் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. உண்மைதான், அதுவும் கர்ம தான், இல்லைன்னு சொல்லலை. அதனாலதான் நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நம்ம பிள்ளைங்களுக்கு சேரும் அப்படின்னு சொல்றோம். நம்ம ஒருத்தவங்களை கஷ்டப்படுத்த நினைச்சா நம்ம பிள்ளைங்க கஷ்டப்படுவோம். அப்போ அதை விட இன்னொரு கர்மா, நம்ம செய்யற செயலை மாற்றி அமைத்து செயல்படணும்.
அப்போ நம்மளும் தப்பு பண்றோம் அப்படின்னா ஏற்கனவே உள்ள கர்மா, நம்ம பண்ற கர்மா ரெண்டுமே சேர்ந்து நம்ம வாழ்க்கையை வீணாக்கி நமக்கு நிம்மதி இல்லாம போயிடுது இல்லைங்களா? அப்போ பாவம் பண்ணவங்க போய் சேர்ந்துட்டாங்க இல்லை அப்படின்னு கூட வச்சுக்கோங்க, கெட்டது பண்ணவங்களும் போயிட்டாங்க. ஆனா அவங்களுடைய கர்மா இருக்கு. அந்த கர்மாவை நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா நம்ம நல்லவங்களா இருக்கணும், நம்ம சிவனை நம்பணும், சிவனையே சரணாகதி அடையணும். அப்போ சிவன்னா நம்ம வந்து பெருமாள் தானே கும்பிடுறோம் அப்படின்னா சிவன் அப்படின்றது நான் தான் சிவன். இதை நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். நான் அப்படி எப்படின்னா நீங்க தான் சிவன், நீங்க இதை தெரிஞ்சுக்கணும். யார் இந்த பதிவை பாக்குறீங்களோ சிம்மராசி என்பர்களே, நீங்க தான் வந்து சிவன். அவரவர் அவரவர் மனதுக்குள்ள சிவனா நீங்க இருந்துக்கணும். ஏன்னா இப்போ நீங்க சிவனேன்னு இருக்கணும். அதை தான் வந்து நான் சொல்ல வரேன். அப்பதான் உங்களுக்கு லாபம். இன்னைக்கு வரைக்கும் நடந்த விஷயத்தெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது படிக்கிறவங்களா இருக்கட்டும், வேலைக்கு போறவங்களா இருக்கட்டும், பிஸ்னஸ் மேனா இருக்கட்டும், அரசியல்வாதியா இருக்கட்டும், கலைத்துறையில இருக்கிறவங்களா இருக்கட்டும், டாக்டரா இருக்கட்டும், வக்கீலா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சிம்மராசியில பிறந்தவங்க சந்திச்ச அவமானம் அதிகம். ஆனா திறமை அப்படின்றது உங்களுக்கு இருக்க திறமை யாருக்குமே இருக்காது. உங்களை வஞ்ச புகழ்ச்சியில நான் சொல்லலை, இது புகழ்ச்சிக்கான வார்த்தையில நீங்க உண்மையிலேயே திறமைசாலிகள். Hard work man, hard work woman. உண்மையிலேயே சிம்மராசியில பிறந்த ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், நாலு மணிக்கு எழுந்திருக்கணும்னா அலாரெல்லாம் வைக்கவே வேணாம். ஆட்டோமேட்டிக்கா நாலு மணிக்கு உங்களுக்கு சமயபுரத்தை வந்து எழுப்பிடுவா. கவலையே நீங்க பட வேணாம். சிம்மராசி அன்பர்களே, பக்கத்துல இருக்கவங்கலாம் வந்து சொல்லுவாங்க, இவர் என்ன நாலு மணிக்கெல்லாம் எழுந்திரிக்கிறாரு, அதெல்லாம் நீங்க காதுலயே வாங்கிக்காதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு அறுபது வயசு ஆனா கூட சின்ன வயசு மாதிரி உங்களுக்கு ட்ரெஸ் பண்ணிக்கணும். அப்போ ஷாக்ஸ் போட்டிருக்கிறது, பக்கத்துல இருக்கவங்க என்ன இவ்வளவு வயசாயிடுச்சு இந்த வயசுல போய் ஷாக்ஸ் போட்டிருக்காரு, அதெல்லாம் நீங்க காதுலயே வாங்கிக்காதீங்க. இருபது வயசு பையனா இருந்தா கூட ஒரு பெரியத்தனமா பேசுவாங்க. ஒரு ஜட்ஜுக்கு தெரியக்கூடிய நீதி அந்த இருபது வயசு பையன் சிம்மராசிக்காரனுக்கு கண்டிப்பா தெரியும். பக்கத்துல இருக்கவங்க சொல்லுவாங்க அதிக பிரச அதிக பிரசங்கித்தனமா பேசாதன்னு. அதை கூட வந்து இந்த சிம்மராசி அன்பர்கள் காதுல வாங்கிக்காதீங்க. ஏன்னா நீங்க வந்து நேர்மையா தான் இருப்பீங்க. அது வந்து உங்களுக்கு கூடவே பிறந்தது அப்படின்னு தான் நான் சொல்லணும். அப்போ இந்த சிம்மராசியில இருக்கிறவங்க எண்பது தொண்ணூறு வயசு உங்களுக்கு தாண்டிடுச்சு, உங்களால முடியாதுன்னு உங்களை ஒதுக்கி கூட வச்சிருவாங்க சிம்மராசி அன்பர்களை. காதுலயே வாங்கிக்காதீங்க. ஏன் அப்படின்னா இதற்கு பிறகுதான் உங்களுக்கு ஆட்டமே ஆரம்பம். அப்போ அதிக பிரசங்கித்தனமா பேசுறீங்கன்னு சொல்லி ஒதுங்குனீங்க பாத்தீங்களா, அதை காதுல வாங்காம இருந்தீங்கன்னா உங்களை பார்த்து சிம்மராசி அன்பர்களை பார்த்து அவங்க கத்துக்கிட்டு அவங்க பேச ஆரம்பிச்சிருவாங்க. வயசானாலும் ஷார்ட்ஸ் போட்டு இருந்தா அவங்கள பார்த்து அவங்க போட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ ஒதுக்குனாங்க பாருங்க, உங்களால முடியாதுன்னு நினைச்சு உங்களை பார்த்து அவங்க வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. மற்றவங்களுக்கு பாடம் கற்றுக்கொள்ள கொடு கொடுப்பவராகவும் மற்றவரை தன் வழியில் இழுக்கக்கூடியவராகவும் இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பீங்க. ஏன்னா சூரிய பகவான் ஆட்சி பெற்ற கிரகம் சூரியன் மட்டும்தான் உங்களுக்கு ஆட்சி, உச்சமே வந்து கிடையாது. அதே மாதிரி எல்லாமே பகை, குரு மட்டும்தான் உங்களுக்கு நட்பு. மரணத்தை எதிர்கொண்டு வெல்லக்கூடியவர்கள் இந்த சிம்மராசி அன்பர்கள். எத்தனை பேர் எத்தனை வாட்டி செத்து பழிச்சிருப்பாங்க. டயாலிசிஸா இருந்தாலுமே சரி, ராஜா மாதிரி தான் நீங்க டயாலிசிஸ்க்கே போவீங்க. ஒயிட் அண்ட் ஒயிட்ல அந்த டாக்டர் வந்து பார்க்கணும் அப்படின்னா கூட நீங்க டிப் டாப்பா போகணும் அப்படின்னு நினைப்பீங்க. உங்க தோற்றமே இளமையா தான் காட்டும். அதுதான் உண்மையிலேயே இதுதான் உண்மை.
ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் சிம்மராசியில பிறந்தவங்க இப்படிதான் இருப்பீங்க. ஏன்னா சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் வந்து கெடுதல் நினைக்கவே மாட்டாங்க. இதுதான் வந்து சிம்மராசி உங்களுடைய பலம். சிம்மராசியின் பிளான் என்னவா இருக்கணும்? வெயிட் பண்ணி பாருங்க, பொறுமையா இருங்க, காத்துருங்க. பல கதவுகள் உங்களுக்காக காத்திருக்குது திறப்பதற்காக. கடவுளின் சொரூபம் இந்த சிம்மராசி அன்பர்கள். உங்களால முடியாதுன்னு யார் சொன்னாங்களோ, உங்களால நடக்காதுன்னு யார் சொன்னாங்களோ, உங்களாலதான் ஒரு விஷயம் நடக்கும், ஒரு விஷயம் முடியும். ஒரு இடத்த முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த இடத்த நீங்க அடைஞ்சே தீருவீங்க. இது நூறு சதவீதம் உண்மை. நீங்க எந்த பிசினஸ்ல இருந்தாலும் சரி, நானே அஞ்சு பத்துக்கு தான் வேலை செய்யறேன் அப்படின்னா கூட சரி, நீங்க வந்து கண்டிப்பா ஆயிரம் கோடி ஐயாயிரம் கோடிக்கு நீங்க அதிபதி ஆவீங்க. பின்வாங்க கூடாது, நீங்க முன்னோக்கி போய்கிட்டே இருக்கணும். யார் பேச்சையும் கேட்டு சோர்ந்து உட்காந்துட்டீங்கன்னா அடுத்த விஷயம் நடக்காது. துர்கை வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். துர்கா பரமேஸ்வரி தான் உங்களுக்கு முக்கியமான தெய்வம், முதுகெலும்பா இருப்பாங்க. ஸோ சிம்மராசியில பிறந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து துர்கை அம்மன் வழிபாடு பண்ணுங்க. நீங்க நிமிர்ந்து நிக்கணும். நிமிர்ந்து நிக்கலைன்னா உங்களை வந்து உலகம் தப்பா பேசும். அப்போ நீங்க வந்து துர்கை இருக்க துர்கை இருக்கிறதால உங்களுக்கு சிம்மராசி அன்பர்களை உயர்த்தி பேசுவாங்க. சமயத்துல சமயபுரத்தால் துணை இருப்பாங்க. அவசியம் ஒரு முறை சிம்மராசி அன்பர்கள் சமயபுரத்துக்கு போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. உள்ள முருகி சொல்றேன், நெஞ்சத்துல ஒரு அழுத்தம் இருக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு ஏற்படும் பாருங்க. கடவுளே என்னை ஏன் தான் நீ இப்படி சோதிக்கிற அப்படின்ற மாதிரி. நான் எங்கேயுமே அவமானப்படக்கூடாதுன்னு நினைச்சேன், எனக்கு எதுக்கு இந்த அவமானம் வந்துச்சு? நான் வளர்த்து விட்டதெல்லாம் இன்னைக்கு என்னை வந்து பேசுது, நான் ஏன் இன்னொருத்தவங்க கிட்ட கையேந்துற நிலைமை எனக்கு வந்துச்சு, நான் கையேந்த கூடாது கடவுளே அப்படின்னு நீங்க கேட்டா போதும், நாளைக்கே உங்களுக்கு ஒரு சிம்மாசனம் வந்து ரெடியா இருக்கும். என்னைக்குமே பகவான் உங்களை கையெழுந்த விடவே மாட்டாரு சிம்மராசி அன்பர்களுக்கு. எக்காரணம் கொண்டாலும் எந்த இடத்துலயுமே நீங்க தான் ராஜா. உங்களால ஒருத்தவங்க பயன் பெற்றுக்கிட்டே இருப்பாங்க. இப்படிப்பட்ட சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல எதிர்பாராத சில சொதப்பல்கள் நடந்துருச்சு. ஏன்னா உங்களை வீழ்த்த ஒரு படையே இருக்குதுங்க. நீங்க எப்ப கீழே விழுவீங்கன்னு உங்களை தான் பாத்துக்கிட்டே இருக்காங்களே, அதுல இருந்து நீங்க மீண்டும் வரணும் இல்லைங்களா? அப்ப என்ன ஆகுதுன்னா, இந்த சொதப்பல் நடந்துச்சு இல்லையா, அங்க நீங்க பண்ண சிறு சிறு தவறுகளை பெருசா பேசுறாங்க. சிம்மராசி அன்பர்கள் சின்னதா ஒரு தப்பு பண்ணியிருப்பாங்க. ஒரு ட்ரெயின் டிக்கெட் ஒருத்தர் எடுக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க வெளியூர் போறதுக்கு. அது என்ன ஆச்சுன்னா, அந்த ட்ரெயின் டிக்கெட்டை வந்து செல்போன்ல வந்து எடுத்துட்டு அந்த சீட்டை எங்கேயோ விட்டுட்டார். ஊருக்கெல்லாம் வந்து கிளம்பிட்டாங்க, அவரும் கிளம்பிட்டாரு. அப்போ அந்த பதிவு காண போனதும் எல்லாரும் சொல்றாங்க, இதுக்கு தான் இந்த வேலையை உங்ககிட்ட கொடுக்கறதே இல்லை, நாங்களாம் தான் அதை பத்திரமா வச்சிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த செல்லை யூஸ் பண்ண தெரியுதா, இது எதுக்கு உங்களுக்கு இந்த செல்லு கிடைச்சது, வேணான்னு சொன்னா கேக்குறீங்களா, எதுக்கு இப்போ நீங்க டூருக்கு வரீங்கன்னு திட்டி வந்து தீர்த்துருவாங்க சிம்மராசி அன்பர்களை. அதுக்கப்புறமா நம்ம டெலீட் பண்ணது ஒரு இன்னொன்று அந்த ரீசைக்கிள் பின்ல இருக்கும் பார்த்தீங்களா, அதுலேருந்து நம்ம ரீஸ்டோர் பண்ணிடுவோம். அப்போது நம்ம அந்த விஷயத்தை கண்டுபிடிச்சி எடுத்துடுவோம். இதை வந்து பக்கத்தில் இருக்கவங்களாவது இதில் இருக்கா பாருங்க அப்படின்னு சொல்லி உங்களை தூக்கி விடுவாங்க. உள்ளே போய் பார்த்தா அந்த வீ அந்த இடத்துல அது இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்போது அது வரைக்குமே உங்களை வந்து திட்டிக்கிட்டே தானே இருந்தாங்க. பயணமும் கிளம்பியாச்சு, பாராட்டலாம்ல, ஆனால் பாராட்டவே மாட்டாங்க. இதுக்கு தான் இந்த குழப்பத்துக்கே இவர் தான் காரணம் அப்படின்ட்டு இந்த சிம்மராசி அன்பர்களை திட்டி தீர்த்துருவாங்க. ஒரு குடும்பத்துல உள்ளவங்களுக்கே ஒரு பிரச்சனை அப்படின்னா அதுக்கு நீங்க ஒரு நாட்டை ஆள்பவரா இருந்தா, ஒரு ராஜ்யத்தை ஆள்பவரா இருந்தா இந்த சில்லு வண்டெல்லாம் கூட உங்களை வந்து பேசிக்கிட்டு தான் இருக்கும். அப்ப எந்த பதவிக்கு போனாலும் நீதிபதியா நீங்க இருந்தாலுமே கூட உங்களை வந்து பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதை காதுலயே வாங்காதீங்க சிம்மராசி அன்பர்களே. உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, நீங்க ஜீரோ அப்படின்னு சொன்னா கூட நீங்க வந்து பக்கத்துல ஒண்ணு போட்டாதான் அந்த ஜீரோட மதிப்பு தெரியும் அப்படின்ட்டு நீங்க பேசுங்க. ஜீரோ இல்லைன்னா எதுவுமே கிடையாது. தொண்ணூத்தொன்பது வரைக்கும் எழுதியாச்சு, நூறு போடணும். ஜீரோ கிடையாதுன்னு முடிவாயிடுச்சுன்னா தொண்ணூத்தொன்பதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க, என்ன பண்ணி ஆகணும்? ஜீரோ இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாது. ஒண்ணுல இருந்து எழுதி கஷ்டப்பட்டு எழுதி தொண்ணூத்தொன்பதுக்கு வந்தா கூட ஒன்பது வந்துருச்சு, பத்து வரணும். திரும்பி போட்டா ஜீரோ இருந்தாதான். அப்போ தொடர்கதை அப்படிங்கிறது ஒரு மனிதன் வாழ்க்கையில அடுத்த பாதத்தை முடிவு பண்றதே ஜீரோ தான். அப்ப சிம்மராசி அன்பர்கள் நினைச்சாங்கன்னா முடியாத விஷயத்தையும் முடிய வைக்க முடியும். ஏன்னா சிம்மராசி அன்பர்களுக்கு கிடைக்காத விஷயமும் கிடைக்க வைக்க முடியும். இதை நீங்க என்னைக்கு புரிஞ்சுக்க போறீங்க? சிம்மராசி அன்பர்களுக்கு இடையில ஏன் சொதப்பல் வந்தது? பிரம்மன் எழுத எழுத்து, நம் நீங்க பண்ண கர்மா, உங்க முன்னோர் பண்ண கர்மா, இதெல்லாம் வந்து எழுதி நமக்கு ஒரு விதி வந்து எழுதியாச்சு, சொதப்பியாச்சு. இப்போ துர்கா பரமேஸ்வரி அம்பாள் உங்களுடைய விதியை பார்த்துட்டாங்க. மகாலட்சுமி கிட்ட சொல்லி இந்த குழந்தை நல்லா வரணும், இந்த சிம்மராசியில பிறந்த குழந்தை கீழே விழுந்துடக்கூடாது, யார்கிட்டயும் பேச்சு வாங்கிடக்கூடாது. ஏன்னா இவங்களால நாலு பேர் இல்ல நாலாயிரம் பேர் நல்லா இருப்பாங்க. ஒரு சிம்மராசி அன்பர்கள் நல்லா இருந்தா நாலாயிரம் கோடி பேரும் நல்லா இருப்பாங்க. அதனால நீ தான் வந்து பாத்துக்கணும் அப்படின்ட்டு சொல்றாங்க. அப்போ இந்த ஞானத்தை கொடுக்கணும் உங்களுக்கு அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவே உங்க கண்ணில் பட்டிருக்கு. உங்களுக்கு நீங்க ஞானத்தை பெறணும் அப்படின்னா பிரம்மனை பார்த்து சரஸ்வதி நீங்க எழுதுன எழுது தப்பா போயிடுச்சு, நான் அழைச்சிடுறேன்னு சொல்லி ஒரு லப்பரை வச்சு அழைச்சிட்டாங்க. இப்போ அழைக்கிற நேரம் வந்துருச்சு, மீண்டும் களை கட்டக்கூடிய நேரம் வந்துருச்சு. சிம்மராசி அன்பர்களே, இது வரைக்கும் நீங்க எப்ப கீழே விழுவீங்கன்னு பார்த்தாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் ஒரு சம்மட்டையிலே அடி விழ போகுது. நீங்களாவது கீழே விழுறதாவது அப்படின்னு தான் சொல்லணும். திரும்பவும் உங்ககிட்ட தான் உதவி வரணும். ஒரு பஸ் டிக்கெட்டோ ஒரு ட்ரெயின் டிக்கெட் தப்பா பண்ணா கூட திரும்பவும் அதை எடுக்கணும் அப்படின்னா உங்ககிட்ட தான் வரணும். அங்கதான் வந்து கடவுள் இருக்காரு. சிம்மராசி அன்பர்களுக்கு சிம்பிளா எந்த விஷயமா இருந்தாலுமே சரி, நீங்க இல்லைன்னா அந்த விஷயம் நடக்கவே நடக்காது. உப்பு இல்லாம ஒரு சாப்பாடு நல்லா இருக்குமா? உப்பு கொஞ்சம் கறிக்கு தான் செய்யும், அது போட்டுக்கிறவங்களை பொறுத்து. சரியா உப்பு பயன்படுத்திக்கிட்டா உப்பு நல்லதா தான் இருக்கும். உப்பு கரிக்கிற மாதிரி போட்டுக்கிட்டு உப்பு கரிக்குதுன்னு சொல்லக்கூடாது. சிம்மராசி அன்பர்களை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா அவங்களுக்கான மரியாதையை கொடுக்கணும், உப்புக்கான மரியாதையை கொடுக்கணும்.
உப்பு எங்க போனாலும் அதே தரத்துல தான் இருக்கும், எங்கேயுமே தரம் மாறாது. அப்போ சிம்மராசி அன்பர்கள் எதுக்கு நான் இப்போ உப்பு சொல்றேன்னா, உண்மையிலேயே கடல் தண்ணீர் உப்பா இருக்கிறதாலதான் இன்னும் கடல்ல ஜீவராசிகள் மீன் தொழில் வளர்ந்துகிட்டே இருக்கு இல்லைங்களா? அந்த தண்ணி உப்பு இல்லைன்னா வந்து நினைச்சு பாருங்களேன், தண்ணி இருக்குமா கடல்ல? இருக்கு வாய்ப்பே இல்லை. இன்னைக்கு தண்ணி பஞ்சம் வந்ததுக்கு காரணமே பொதுவா சிம்மராசி அன்பர்களுக்கு நான் சொல்ல வரேன்னா, தண்ணி நம்ம அதிகமா வந்து செலவு பண்றோம், தண்ணி வர இடத்தெல்லாம் மூடிட்டோம், தண்ணி பஞ்சம் ஆயிடுச்சு. அப்போ கடல்ல மட்டும் உப்பு இல்லைன்னா கடலையும் வந்து மூடிடுவாங்க. அதே மாதிரிதான் சிம்மராசி அன்பர்களே, உப்பு இருக்கிறதால தான் கடல் ராஜாவா இருக்கு, உப்பாகவே இருக்கிறதால தான் சிம்மம் ராஜாவா இருக்கு. கண்டிப்பா சிம்மராசி அன்பர்கள் ராஜா தான். இப்படிப்பட்ட சொதப்பலான விஷயத்துல நீங்க முக்கியமான விஷயம் தைரியமா இருக்கணும். யார் பார்த்து என்ன வேணா இது பண்ணுங்க, தைரியம் மட்டும் விடாதீங்க. துர்கை அம்மன் வழிபாடு பண்ணுங்க. அது மட்டும் கிடையாது, நீங்க வந்து வெள்ளை நிறம் அதிகமா பயன்படுத்துறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி yellow colour, orange colour, sandal colour இதெல்லாம் நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கையில உங்களால சக்சஸ் பண்ண முடியும். உங்களை கீழே இருக்கிறதுக்கு இனிமே யாருமே வர முடியாது. கண்டிப்பா நான் அடிச்சு சொல்றேன். இப்படிப்பட்ட சொதப்பல் இருக்கிற நேரத்துல உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து நான் உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்களை சொல்ல போறேன். மீண்டும் ஒரு ஜனனம், பிரம்மன் எழுதிய கிருக்கலை பராஸ்வதி ச பர பார்வதி சரஸ்வதியோட உங்களுடைய கிறுக்கல்கள் மாற்ற போகுது. யார் உங்களை திட்டினாங்களோ, யார் உங்களை விமர்சனம் பண்ணாங்களோ அவங்க உங்க கூட வந்து சேர போறாங்க. கண்டிப்பா உயர்ந்து வாழக்கூடிய நேரம், பேரின்ப நிலையை அடையக்கூடிய நேரம். மரண பயம்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு இன்னும் சொல்ல போனா முக்காலமும் உணரக்கூடிய விஷயத்த, முக்காலம் யார் என்ன சொல்வா யார் என்ன செய்வா அப்படின்றத கரெக்டா சின்ன விஷயத்த மட்டும் நான் சொல்றேன். மனநோய் மட்டும் உங்களுக்கு வரவே கூடாது. மனநோய் அப்படின்னா நம்மளை இப்படி பண்ணிட்டாங்களே, இந்த உறவு நம்மளை இப்படி பண்ணிடுச்சே, இந்த உறவு நம்மளை கேவலப்படுத்திடுச்சேன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. விமர்சனம் பண்றது அவங்களுடைய வேலை, நம்ம வேலை அவங்கள மன்னிக்கிறது மட்டும்தான். நம்ம குணம் அவங்க கிட்ட வராது. இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். எல்லா சித்தியும் உங்களுக்கு ஏற்படும். ஒரு பவர் கண்டிப்பா வந்து சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்கு. இதுக்கு நீங்க என்ன செய்யணும்னா பிரார்த்தனையை பலப்படுத்தணும். இதை மட்டும் முக்கியமா வச்சுக்கோங்க. இந்த பதிவுல நான் சொல்ல வர்றதே உங்களுக்கு அதுதான். சிம்மராசி அன்பர்களே, நீங்க விழக்கூடியவங்கல்ல, பல பேரை வாழக்கூடிய வாழ வைக்கக்கூடியவங்க. உங்களுடைய பிரார்த்தனையை அதிகப்படுத்துங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனை, உங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா பக்கத்துல இருக்கவங்க கிட்ட சொல்லிடவே சொல்லாதீங்க. ஏன்னா நீங்க நம்பி ஒருத்தவங்க நமக்கு நல்லதுதான் செய்வாங்க, அவங்க நல்லவங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வந்து அவங்க உங்களை பார்த்து வந்து சிரிப்பாங்க. ஏன்னா நீங்க வந்து எப்ப கீழே விழுவீங்க அப்பதான் அவங்களுக்கு வந்து அந்த இடம் கிடைக்கும். நீங்க கீழே விழுந்தா அந்த பதவி அவங்களுக்கு கிடைக்கும். அதனால பக்கத்துல இருக்கவங்க வேண்டாம். கடவுள்கிட்ட நீங்க முறையீடு பண்ணுங்க, தெய்வத்துக்கிட்ட முறையீடு பண்ணுங்க. உங்க வீட்டு பூஜை அறையில போயிட்டு நீங்க வந்து ஆற தழுவி நீங்க வந்து வழிபாடு பண்ணுங்க. அதுதான் அவங்களுக்கு நல்லது. குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. கடவுளே, என்ன மாதிரி எனக்கு வந்து இதை மாதிரி ஒரு கஷ்டம் வந்துருச்சு, இந்த இடத்துல நீங்க தான் எனக்கு உதவி பண்ணணும், பரமேஸ்வரா, பராசக்தியே, துர்கா பரமேஸ்வரியே, நீங்க தான் வந்து துணை புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வழிபாடு பண்ணுங்க. அதுதான் வந்து நூறு சதவீதம் உங்களுக்கு இருக்கும். இதை தவிர வேற விஷயமே கிடையாது கிடையாது. சிம்மராசி அன்பர்களுக்கு மனுஷனை வந்து நீங்க நம்பிடவே நம்பாதீங்க. யார் வேணா திட்டட்டும், யார் வேணா எது வேணா பண்ணட்டும், காதுலயே வாங்கிக்காம இருங்க. சிம்மராசி அன்பர்களே, பேரும் புகழும் உங்களுக்கு கிடைக்கும். சீரும் சிறப்புமா நீங்க வாழ்வீங்க. சின்ன பின்னமா ஆகவே மாட்டீங்க. ஆனா சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஏட்டு எழுத முடியாது, ஸ்லேட்டை பிடிக்க முடியாது, விண்ணை தொட முடியாது, வெற்றி அடைய முடியாது அப்படின்னு சொன்ன வாயெல்லாம் அப்படியே சைலண்டா வாயை பொத்திக்கிட்டு இருக்கும். இந்த நாள் கண்டிப்பா வரும், துர்கை அம்மன் கொடுப்பாங்க. இதை மட்டும் நினைவுல வச்சுக்கோங்க. கண்டிப்பா உண்மையிலேயே நாளை நமதே அப்படின்ற மாதிரி தான் சிம்மராசி அன்பர்களின் வாழ்க்கை இருக்க போகுது. யாரை நினைச்சுமே நீங்க வந்து ஃபீல் பண்ணவே கூடாது. அதுதான் நான் உங்களுக்கு சொல்ல வர்றதே. சிம்மராசி அன்பர்களை பிறந்தவங்களே, சூரியனை நீங்க அதிபதியா கொண்டிருக்கீங்க. உங்களுக்கு என்னைக்குமே இரக்கம் கிடையவே கிடையாது. ஏற்றம் ஏற்றமான நேரம் மட்டும்தான் இருக்கும். விதியை வென்று ஜெயிக்கக்கூடியவங்க நீங்க. இடையில ஏற்பட்ட சின்ன சின்ன சொதப்பல்கள் உங்களை குழப்பிடுச்சு. ஸோ தொடர்ந்து வந்து நீங்க நிறைய விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு முக்கியமான மந்திரம் அடுத்த பதிவுல நான் சொல்றேன். கண்டிப்பா சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நான் சொல்ல வர்றது, நீங்க யாரையும் நம்பக்கூடாது. அதே மாதிரி குடும்பத்துல கொஞ்சம் அந்யோன்யமா இருங்க, டச்சபிளா இருங்க. உங்களை என்ன வேணா புரட்டி போட்டுட்டும் உங்களுக்கான கடமையை நீங்க கரெக்டா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நீங்க இன்னைக்கு செய்யறது நாளைக்கு அவங்களுக்கு பலன், இன்னைக்கே கிடையாது. இன்னைக்கு செஞ்சீங்கன்னா நாளைக்கு அவங்களுக்கு பலன் கிடைக்கும். ஏன்னா சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் யோசிப்பாங்க, யோசிச்சு தான் எல்லா விஷயமும் பண்ணுவாங்க. ஆனா உங்களை யாருமே புரிஞ்சுக்காம உங்களை திட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. புரியுதா? யார் வேணா என்ன வேணா பேசட்டும், நீங்க எது செஞ்சாலும் தப்பு. சிம்மராசி அன்பர்களை வாயை திறந்தாலே தப்பு, அவர் சிந்தனையில வர்றது எல்லாமே தப்பு அப்படின்னு தான் உலகம் நினைக்குது. அவர் சிந்தனையில் வருவது வெகு காலத்துக்கான திட்டம், தொலைதூர பார்வை, தொலைநோக்கு பார்வை இது சிம்மராசிக்கு இருக்கும். சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எக்காரணம் கொண்டும் உங்களை பிடிக்காதவங்க கிட்ட சேராதீங்க. உங்களுக்கு பிடிக்கலன்னா வேண்டாம், ஒதுங்கிடுங்க. என்னைக்கு இருந்தாலும் அவங்க உங்ககிட்ட வருவாங்க, வந்தா அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அதுதான் வந்து சிம்மராசி. சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். அடுத்த ஒரு பதிவுல இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்களோடு வரேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.